வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கும்பராசி மற்றும் கும்ப லக்கண நண்பர்களுக்கான இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலனை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கும் இது பொருந்தும். கும்பம் அப்படின்னாவே மற்றவர் நலன் மற்றும் மற்றவர்களுக்காக அயராது உழைத்து அதற்குள் தன் நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ராசி கும்பராசின்னு சொல்லலாம். ஸோ இன்றைய சிறப்பு பதிவை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பதிவு தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு கும்பராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கிரகநிலை என்னன்னு பார்ப்போம். கிரகநிலையை பார்த்துட்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. கிரகநிலை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவானும், அதே இடத்தில் புதன் பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் வீடாகிய கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், கேது பகவானும், ராகு பகவானும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகநிலையோடு ரெண்டு மற்றும் பதினொன்றுக்கு உடைய குரு பகவான் ஐந்தாம் வீட்டிலும், நாலு மற்றும் ஒம்போதுக்கு அதிபதியான புதன் பகவான் நாலாம் வீட்டிலும் இருக்காங்க. இந்த கிரகநிலை கும்பராசிக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்கும், ஃபேமிலி, ஃபினான்ஸு, மாணவர்களுக்கு உங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா, இல்லை அந்த முன்னேற்றத்தை தக்க வைக்க போராட வேண்டி வருமா அப்படின்னு பார்க்குறதோட மூணு மற்றும் பத்துக்கு உடைய செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து கன்னி வீட்டுக்கு மாற்றம் அடையக்கூடிய ஒரு நிலையும் இந்த கிரக மாற்றம் இருக்குது. ஸோ இந்த மாற்றம் தொழில் கூட்டாளிகள், சக பணியாளர்கள், கஸ்டமர்ஸ்னு சொல்லி யார்கிட்டையுமே வாக்குவாதம் செய்யக்கூடாது, பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது நமக்கான ஒரு அட்வைஸாக இருக்குது. ஃபஸ்ட் லைன் ஒரு அட்வைஸாக. இந்த கிரக நிலைகள் என்ன செய்யும் அப்படின்னா, நாம் வந்து பிஸ்னஸ்ஸு வேலையில் போடக்கூடிய பிளான், ஒரு ஏ அப்படின்னு ஒரு பிளான் போட்டோம்னா அது வந்து ஏ பி சிடின்னு சொல்லி சம்டைம்ஸ் ஜட்டு வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஸ்னஸில் நாம் யோசிக்காத மாற்றத்தை இந்த மாதம் உருவாக்கும். அது என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு வீடு மாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றம், தொழிலுக்கு இடம் மாற்றம், இதெல்லாமே வந்து நடக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது நடந்து நீங்கள் இந்த மாதத்துலேயோ அல்லது போன மாதத்துலேயோ நீங்கள் இடம் மாற்றம் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வராமல் இருக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது இந்த இடம் மாற்றம் சம்பந்தமாக தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். அதே நேரம் சுக்கிர பகவானுடைய நிலை ரொம்பவுமே ஸ்ட்ராங் இருக்கிறது அப்படிங்கிறனால மன தெளிவு, மன தைரியம் வந்து உண்டாகும். உங்களுக்கான நன்மதிப்பு அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, சமுதாயத்துலேயும் சரி, உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகள் மத்தியில் ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மாத கடைசியில் வியாபாரிகளுக்கு திடீர்னு ஒரு சிக்கல் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவான் எதையுமே வந்து எளிமையாக கடந்து போகிறதுக்கு விட மாட்டார். ஏதாவது ஒரு பிரச்சனை, சிக்கல் அப்படிங்கிறது இந்த பிஸ்னஸில் வியாபாரிகளுக்கு வந்து கண்டிப்பாக அது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள் மாற்றம் வரும்போது இதையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த நிதிநிலை அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கும்போது ரெண்டு பதினொன்றுக்கு உடைய குரு பகவான் ஐந்தில் இருக்கிறாரு. இது ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம்னே சொல்லலாம். பண வரவுகள் எதிர்பார்த்தது போல் இல்லாமல் கொஞ்சம் மந்தமாகிறதுக்குமே இது காரணமாக இருக்கும். ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். வேலை அதிகமாக இருக்கும். முதல் ரெண்டு வாரம் எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாத ஒரு செலவு அப்படிங்கிறது கட்டுக்குள் இல்லாமல் கொஞ்சம் ஓவராக இருக்கிற மாதிரி இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முதல் மூணு வாரம் நல்ல காலமே இல்லை. அந்த மாதிரி நீங்கள் அர்ஜென்ட்டாக நீங்கள் முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த முடிவுகள் வந்து நீங்கள் தைரியமாக நீங்கள் எடுக்கலாம். ஸோ அந்த நிதிநிலை அப்படிங்கிறது நீங்கள் பணம் கையாளுவதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சேமிக்கும் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் அஞ்சில் வந்து குரு பகவான் இருக்கார். இது வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு நல்ல காலமாக இருந்தாலுமே ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம ரெண்டு வகையாக அதை பிரித்து பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் வாழ்க்கை துணையுடன் அதோட உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க, குடும்ப நண்பர்கள் மத்தியில் ஒரு மன ரீதியான ஒரு குழப்பத்தை, சந்தேகத்தை உருவாக்கும். அது வந்து கணவன் மனைவிக்குள் இருக்கலாம், அல்லது வந்து குடும்பத்தில் ஃபினான்ஸ் ரீதியாக இருக்கலாம். ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது உருவாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு இருந்தாலுமே நான் மட்டும் தனியாக இருக்கேன், யாரோட சப்போர்ட்டும் எனக்கு இல்லாமல் நான் வந்து தனி மரமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்கும். இந்த நிலை குடும்பத்தில் கோபம், எரிச்சலை வந்து உண்டு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே வந்து கோபம், எரிச்சல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அது ஒரு சண்டை சச்சரவுகளை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அப்படிங்கிறனால அதை நம்ம பார்த்துக்கணும். அஞ்சில் இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தை பாக்கியத்தையும் இந்த மாதத்தில் குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் குரு பகவான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, யாருக்கு எப்படியோங்க இந்த மாதம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்விக்கான இடத்தில் மாணவர்களுக்கு ஞானத்தையும் ஞானத்தை போதிக்கும் குரு பகவானோடு இணைந்து கலை மற்றும் செல்வத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவானுடைய இணைவு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு அறிவை, தெளிவை, ஞாபக சக்தியை, படைப்பாற்றலை அள்ளி கொடுத்து மாணவர்களை புகழின் உயரத்திற்கு கொண்டு சென்று உட்கார வைத்து அழகு பார்க்கும் இந்த மாதம் அதுக்கு வந்து மாணவர்களுக்கு ரொம்ப தயாராக இருக்குது. இதை மாணவர்கள் வந்து நீங்கள் சரியாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது படிக்கிற குழந்தைங்க நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, அது கல்வியில் நீங்கள் எடுக்கக்கூடிய எழுதக்கூடிய தேர்வாக இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்திலையுமே உங்கள் வசமாவதோடு வெற்றியும் சாதனையும் உங்கள் வசமாகும் அப்படின்னா அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ மாணவர்கள் இந்த வந்து பயன்படுத்திக்கங்க. நீங்கள் ஒரு பரீட்சை எழுதியிருந்தீங்கன்னா கூட எந்த காலேஜ் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. அந்த கன்ஃபியூஷனை வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரை கொடுக்கறதுக்கு ஒரு ஆசிரியர்கள், உங்களுடைய நண்பர்கள், அப்பா அம்மாவுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா இருக்கும். அதே போல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அட்வைஸும் வந்து ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். மாணவர்களை வந்து அதை உபயோகப்படுத்தி ஒரு நல்ல நிலைக்கு வரதுக்கு பாருங்கள். இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். சுக்கிரனுடைய நிலை அப்படிங்கிறது அதுவும் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, சாதகமாக இருக்குது. புது நலக்குறை அப்படிங்கிறது உருவாகாது கும்பராசிக்கு. பழைய நலக்குறை இருந்தாலுமே அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நல்ல மருத்துவம், நல்ல ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது ஒரு பெரிய நிம்மதி. ஏன்னா நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து பாதி வந்து கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தான் செலவாகுது. அந்த வகையில் மருத்துவ செலவு அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லாத இந்த காலமாக இருக்கிறனால கொஞ்சம் பெருமூச்சுடலாம். ஆனால் ராசிக்குள் இருக்கக்கூடிய, ராசிக்குள் வரக்கூடிய ராகு பகவானால் ஒரு மனப்பதட்டம், ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம், இனம் புரியாத ஒரு பயம், காரணமே இல்லை, நான் டென்ஷன் ஆகிறேன், அதனால் எனக்கு தலைவலி, சோர்வு, சரியாக தூக்கம் இல்லை, இப்படி எவ்வளவோ பிரச்சனை இருக்குது இல்லையா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ராகு பகவானால் மனம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மன அமைதி தியானம் செய்வதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தரம் பார்த்து கையாள்வதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை வந்து ஓரளவு சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதும் ஒரு குட் நியூஸ் தான். ஸோ அதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த மாதத்தை ஒரு நல்ல மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு எதாவது இருக்கான்னு பார்த்தா நீங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்கள். பௌர்ணமி நாளிலோ பக்கத்தில் இருந்த வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை நாட்களிலோ நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் கும்பராசி நண்பர்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. மூணு நட்சத்திர நண்பர்களுமே கும்பராசி மற்றும் கும்பலக்கண நண்பர்கள். அதே போல் தினமுமே நீங்கள் ஒரு நல்ல வேலையாக வெளியே கிளம்புறீங்க, வேலைக்கு போகிறீங்க, போகிற வழியில் விநாயகர் பெருமான் கோயில் கண்டிப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு மறக்காமல் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டு வழிபாடும் செய்யக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குலதெய்வம் கும்பிட்றீங்களா அல்லது விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறீங்களா அப்படிங்கிறத எங்களுக்கும் சொல்லுங்கள். பரிகாரம் அப்படிங்கிறது தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கும் போதே தெரியும். உங்களால் உங்கள் சக்திக்கு உட்பட்டு உங்களால் என்ன உதவி மக்களுக்கு செய்ய முடியுதோ அது வந்து ஒரு மருத்துவ உதவியாக இருக்கலாம், அல்லது வந்து உணவு தானம் செய்வதாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறதுனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. நண்பர்களே, இது வந்து ஜூலை மாதத்திற்கான ஒரு அற்புதமான ஒரு கோச்சார பலன் அப்படின்னாலுமே எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற போது கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய முடிவுகளை நீங்கள் தரமானதாக சிறப்பானதாக எடுக்கலாம், தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஜூலை மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் இந்த ஜூலை மாதத்தை அழகாக கொண்டு போகிறதுக்கு இது ஒரு கைட்லைன்ஸாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.